Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அவங்களுக்கு நல்ல காலம் எப்போ, அதிர்ஷ்டமான காலகட்டம் எப்போது அப்படின்றத பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரத்தில் பூராட நட்சத்திரக்காரங்க தான் கொஞ்சம் நல்லவங்க அப்படின்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஈகோ இல்லாதவங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது துடுக்குன்னு பேசாமல், சுருக்குன்னு குத்தாமல், கொஞ்சம் சாஃப்டாக பேசுகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தில் பார்க்கும்போது, அதாவது கள்ளங்கபடம் இல்லாத ஒரு நட்சத்திரம் மூலம். நான் கம்பேரிங் டு மூலம் உத்திராடத்தை விட கொஞ்சம் பெட்டரான நல்லா சாஃப்டான பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா பூராட நட்சத்திரக்காரங்கன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து பூராட நட்சத்திரக்காரங்க நல்லவங்க. இந்த ஒரு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூராடம் 1, 2, 3, 4 எந்த நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் பிறந்திருந்தாலும் உங்களுடைய முதல் திசை வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர திசையாக இருக்கும். நீங்கள் பிறக்கும்போது ஒரு 5 வயசு 10 வயசு வரைக்கும் ரொம்ப ஜாலியாக இருக்கக்கூடிய அதை ஒரு காலகட்டமாக இருக்கும். அதாவது ஆரம்பத்தில், அதாவது மூலம் 1, அதாவது பூராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தால் கொஞ்சம் அதிகமான 10-15 வருஷம் ரொம்ப நிம்மதியாக இருப்பீங்க. 2, 3, 4ன்னு வரும்போது வருஷங்கள் குறையும். ஸோ பிறக்கும்போது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய குடும்பத்தில் பிறப்பீங்க. அதாவது பெரிய குடும்பம்னா நல்லா இருக்கப்பட்ட குடும்பத்தில் பிறப்பீங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரியான தன்மைக்கு வரக்கூடியதும் உண்டு. ஏன்னா பிறக்கும்போது அப்பா இருப்பாங்க. நிறைய பேர் பிறந்த கொஞ்ச நாள் இருப்பாங்க, 5 வருஷம் 10 வருஷம் இருப்பாங்க. அப்புறம் அப்பா இல்லாத ஒரு சூழ்நிலையில் வளர வேண்டியதும் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஜாதகம், ஒரு நட்சத்திரம் அந்த அமைப்பு. மேக்ஸிமம் பூராட நட்சத்திரத்துக்கு வந்து திருமண வாழ்க்கை கொஞ்சம் நல்லாவே அமையும். அதுக்குன்னு எல்லாருக்கும் நல்லா அமையும்னு சொல்ல முடியாது. மேக்ஸிமம் ஒரு 70% வந்து நல்லா தான் இருக்கும். ஸோ இளம் வயசு ஒரு விதமான நியூட்ரலாக இருந்தாலும் திருமணத்துக்கு அப்புறமும் ஓரளவு நல்லாவே இருப்பீங்க. மேக்ஸிமம் மத்தியம வயசில் வரக்கூடிய ராகு தசை வந்து இவங்களுக்கு நல்லது பண்ணும். அதாவது பிறக்கும்போது சுக்கிர தசையில் பிறந்து ஓரளவு நல்லா இருந்தாலும் சூரிய தசை சந்திர தசைலாம் பெருசாக நன்மைகள் வந்து செய்யாது. தனுசு பூராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய தசை 6 வருஷம், சுக்கிர தசை 20 வருஷம். ஆக்சுவலாக நீங்கள் பிறக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அது குறையும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா சூரிய தசை 6 வருஷம், அது ஒன்றும் பெருசாக நல்லா இருக்காது. சந்திர தசை 10 வருஷம், அதுவுமே நியூட்ரலாக தான் இருக்கும், சொல்கிற அளவுக்கு இருக்காது. செவ்வாய் தசையும் ராகு தசையும் மேக்ஸிமம் வந்து பூராட நட்சத்திரத்துக்கு நல்ல யோகமான தசை அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய், ராகு, குரு மூணுமே நல்லா தான் இருக்கும். அதாவது செவ்வாய் வந்து 7 வருஷம், ராகு 18 வருஷம், குரு வந்து 16 வருஷம். இந்த மூணுமே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். மேக்ஸிமம் அந்த செவ்வாய் தசை இல்லை ராகு தசையில் வந்து பூராட நட்சத்திரக்காரங்க வந்து நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவீங்க, லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும். என்ன தான் சம்பாரித்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க காப்பாற்றுறது எல்லாமே வந்து அவங்க வீட்டுக்கே அவங்க தான் அவங்க இல்லைன்னா அந்த வீடே இல்லைன்ற மாதிரி தான் இருக்கும். அது பூராட நட்சத்திரம் பிறக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டுன்னு பெருசாக இருக்காது. அவங்களே ரெடி பண்ணி எல்லாத்தையும் அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள அவங்களே மேய்ச்சி அவங்களே வந்து அந்த குடும்பத்தை ரன் பண்ணுற அளவுக்கு கொண்டு வருவாங்க. அவங்களே மெயின்டைன் பண்ணுவாங்க, நல்லாவும் பண்ணுவாங்க. முக்கியமாக வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு ஏதாவது நல்லது பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு தன்மை கொண்டவங்க நீங்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டமான காலகட்டம் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இளம் வயதை விட நடுத்தர வயதிலிருந்து ஒரு அதிர்ஷ்ட காற்று அப்படின்றது அடிக்கும். முக்கியமாக செவ்வாய் தசை, ராகு தசை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 35லேருந்து 40 வயசுக்குள்ளே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டைமில் வந்து ஆரம்பிக்கும். என்ன தான் ஆரம்பித்தாலும் ஏழரை சனி அஷ்டம் சனி காலத்தில் பெருசாக அதிர்ஷ்டம்ன்றது இருக்காது. அது இல்லாத டைமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஜனனகால ஜாதகப்படி மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வசதி வாய்ப்புகளும் வந்து சேரும். அதே மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் வந்து உண்டு. இது வந்து பொதுவான கருத்து தான். ஆனால் உங்கள் ஜனனகால ஜாதகப்படி 2 பேர் ஜாதகத்தை வச்சு தான் நீங்கள் முடிவெடுக்க முடியும். ஆனால் மேக்ஸிமம் ஆண் குழந்தைன்றது நிச்சயமாக பூராட நட்சத்திரத்துக்கு உண்டு. உங்கள் ஜனனகால ஜாதகம் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கை, நல்ல ஒரு வசதி வாய்ப்பான ஒரு வாழ்க்கை அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயத்தை செஞ்சிங்கன்னா அது வந்து சரியாக வரும். முதல் விஷயம் நான் ஆல்ரெடி சொல்கிற மாதிரி திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரிஷபம், கடகம், விருச்சிகம், சிம்மம், கும்பம் அப்படின்றது வேணான்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த தனுசு பூராடத்துக்கு மட்டும் சிம்மம் ஓகே, சரிங்களா? ரிஷபம், கடகம், விருச்சிகம், கும்பம் இந்த 4 ராசி வந்து தனுசு pooradam தவிர்க்கணும். சிம்மம் வந்து ஓரளவுக்கு ஜாதகம் ஓகே இருந்தால் பண்ணிக்கலாம், நியூட்ரல் தான் அது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு விரதத்தை கடைபிடிச்சி தொடர்ந்து வழிபட்டு வரும்போது நிச்சயமாக வந்து பெரிய ஆளாக வர முடியும் உங்களால். அதாவது ஒரு தெய்வ வழிபாடுன்னு சொல்லக்கூடிய ஒன்று சிவபெருமானை வழிபட்டு பிரதோஷ வழிபாடு ஃபாலோ பண்ணி பிரதோஷத்துக்கு விரதம் இருந்து, இல்லை சிவராத்திரி மாத சிவராத்திரிக்கு விரதம் இருந்து நீங்கள் சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டு வரலாம். அது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் உங்களை காப்பாற்றும். அப்படி இல்லை அப்படின்னா பெருமாள் வழிபாடும் பண்ணலாம். சனிக்கிழமை சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாளை வழிபாடை தொடர்ந்து பண்ணும்போது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லைன்னா ஏகாதசி விரதத்தையும் ஃபாலோ பண்ணலாம். இல்லைன்னா முருக வழிபாடு, முருகரோட செவ்வாய்க்கிழமை விரதம், சஷ்டி விரதம் ஏதாவது ஃபாலோ பண்ணலாம். இது நான் ஏன் இத்தனை சொல்கிறேன்னா எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்கன்னு நான் சொல்ல வரல. உங்கள் மனமானது எங்கே ஒடுங்குதோ, எந்த தெய்வத்துக்கிட்ட போனீங்கன்னா நீங்கள் காணாமல் போகிறீங்களோ அந்த தெய்வத்துக்கிட்ட தொடர்ந்து விரதம் இருந்து வழிபட்டு வருவது. நான் சொல்கிறது ஒரு நாள் ரெண்டு நாள் விரதம் இருங்கன்னு சொல்லலை. இப்போ நீங்கள் செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கீங்க முருகருக்கு அப்படின்னா தொடர்ந்து லைஃப் லாங் வந்து ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அதேமாதிரி பிரதோஷத்துக்கு இருக்கிறீங்க சிவபெருமானுக்கு அப்படின்னா தொடர்ந்து லைஃப் லாங் ஃபாலோ பண்ணுங்கள். சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு பண்ணுறீங்க, இல்லைனா இது அந்த இப்போ ஏகாதசி வரும் விரதம் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பெருமாள் வழிபாடு தொடர்ந்து பண்ணலாம். ஸோ ஏதாவது ஒன்று உருப்படியாக பண்ணுங்கள். ஒரு தெய்வ வழிபாடு தான் உங்களை காப்பாற்றும். நீங்கள் மாற்றி மாற்றி கடவுளை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களை வந்து காப்பாற்றாது. அதாவது இப்போ நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே முருகரை பார்த்துட்டு அம்மனையும் பார்த்துட்டு சிவபெருமானையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பெருமாளை பார்த்துட்டு ஆஞ்சநேயரையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து முனீஸ்வரர் சாமி, குலதெய்வம் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வீட்டுக்கு வந்தீங்கன்னா ஒரு பலனும் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்த வந்து ரொம்ப டீப்பாக பண்ணும்போது, ஃபாலோ பண்ணும்போது அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கொடுத்துரும், கொடுக்காம போகவே போகாது. ஸோ அது நீங்களால் இதை ஏன் மற்றவங்களுக்கு சொல்லாமல் உங்கள் தனுசு ராசி பூராடத்துக்கு சொல்கிறேன்னா, உங்களால் அதை ஃபாலோ பண்ண முடியும். ரொம்ப வருஷத்துக்கு உங்களால் வந்து ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து விரதம் இருந்து அந்த தெய்வத்தோட அருளை வந்து ரொம்ப ஈஸியாக உங்களால் வாங்க முடியும். ஏன்னா சுக்கராச்சாரியாரோட நட்சத்திரம், சுக்கிரனோட நட்சத்திரம் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக ஆன்மீகத்தில் பெரிய அளவில் முன்னேற்றம் அப்படின்றது உண்டு. இப்போ ராவணன்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட சுக்கராச்சாரியார் தான் குரு அவர்கள்லாம், சரிங்களா? அந்தளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் ரொம்ப ஈஸியாக வாங்கக்கூடிய அளவில் இருக்கும். ஆன்மீகத்தில் தவ ஆற்றல் அப்படின்றது அதிகமாக வச்சுருப்பாங்க. நீங்கள் அந்தளவுக்கு போகலன்னா கூட முக்கியமாக வந்து தொடர்ந்து ஒரு தெய்வ வழிபாட்டை தொடர்ந்து விரதம் இருந்து ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நிச்சயமாக பெரிய அளவில் உங்களால் வர முடியும். ஃபினான்ஷியல் ரீதியாகவும் நல்லா பெரிய அளவில் வருவீங்க. குடும்பத்துலேயும் அமைதின்றது நிலவும், சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் பட்டு பட்டு பட்டுன்னு கிடைக்கும். ஆனால் அதை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ஆரம்பத்தில் கஷ்டமாக இருந்தாலும் உங்களால் அது முடியும் கண்டிப்பாக. அதே மாதிரி நிறைய பூராட நட்சத்திரக்காரங்க வந்து கவர்மெண்ட் ஜாபில் உட்காரத்துக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. இளம் வயசுலேருந்தே கவர்மெண்ட் வேலையில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து செவ்வாய் தசையிலலாம் கிட்டத்தட்ட வரும்போது உங்கள் ஜாதகத்தில் நிச்சயமாக வந்து ஒரு கவர்மெண்ட்டில் போய் ப்ளேஸ் ஆவீங்க. என்னதான் பணம் வந்தாலும் உங்களுக்கு வந்து உடல்நிலையை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஸ்லிம்மாக வச்சுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா தனுசு பூராடத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஃபேட்டாக இருப்பீங்க. ரொம்ப ஃபேட்டாகவும் இருக்க மாட்டீங்க, ரொம்ப ஒல்லியாகவும் இருக்க மாட்டீங்க, ஒரு நடுத்தரமாக இருப்பீங்க. மேக்ஸிமம் உடம்பை மெயின்டைன் பண்ணி ஸ்லிம்மாக வச்சுக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா ராகதசையில் உடம்பு கெடுக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ பூராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்து யோகமான காலம் அப்படின்றது இளம் வயசை விட நடுத்தர வயதுக்கு அப்புறம் தான் நீங்கள் நல்லா இருப்பீங்க. அதிலும் ஏழரை சனி அஷ்டம சனி வரக்கூடாது அப்படின்றது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விரும்புகிறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் டீட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும்.